அதிமுக கூட வந்து பங்கேற்கலாம், அதிமுக கூட வரலாம், எந்த கட்சியும் வரலாம், எல்லா கட்சியும் வரலாம். மது மது ஒழிப்பில் உடன்பாடு உள்ள அனைவரும் ஒரே மேடையில் நிற்க வேண்டிய தேவை.
இன்றைய தேதியில அரசியல் பரபரப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு பிரதான கூட்டணி கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதாவது திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் மதிப்பிற்குரிய தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்திருந்தாருங்க. அந்த பேட்டியில என்னடா ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக கூட கலந்துக்கலாம், அதிக அதிமுக கூட கலந்துக்கலாம், எங்க விசிகாவுடைய மது ஒழிப்பு மாநாட்டில். விசிகா திமுக கூட்டணியில எவ்வளவு முக்கியமான ஒரு அங்கம் வகிக்குது அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் விசிகாவுடைய கூட்டணி நம்ம பக்கம் வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக எந்த அளவுக்கு முயற்சி செஞ்சாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். இன்றைய காலகட்டத்துல தமிழக வாக்கு வங்கி அரசியல்ல விசிகாவுடைய பங்கு என்ன அப்படின்றது பிரதான எல்லா கட்சிகளுக்கும் தெரியும். ஏன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வாக்கு வங்கியை தன்வசப்படுத்தி தன்னுடைய வாக்கு வங்கியின் வலிமையால அதிகாரத்தை அடையணும் அப்படின்றதுக்காக மிகவும் கடுமையா போராடிட்டு இருக்க ஒரு தலைவர் தான் தொல் திருமாவளவன். என்னதான் அவர் மேல பல விமர்சனங்கள் வச்சிருந்தாலும் ரெண்டு சீட்டுக்காக போய் தன்னுடைய இன மக்களையே வந்து அடமானம் வச்சுட்டார் திமுக கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து விமர்சனம் பண்ணாலும் அவருடைய நிலைப்பாடு அப்படின்றது ரொம்ப தெளிவா இருக்குது. அதுலயும் இன்னைக்கு அவர் பேசக்கூடிய அந்த பேட்டி அப்படின்றது பாத்தீங்கன்னா மது ஒழிப்பு மாநாடு. இதே விஷயத்த இதுக்கு முன்னாடி பேசியிருக்காரு. எப்போ அப்படின்னு பாத்தீங்கன்னா, திமுக கூட்டணியில இருந்து வெளியே வர்றதுக்கு முன்னாடி, இதற்கு முன்னாடி மக்கள் நல கூட்டணியை ரெண்டாயிரத்தி பதினாறுல அமைக்கும் பொழுது இதே மாதிரி மது ஒழிப்பு மாநாடு ஒண்ணு நடத்தி அப்போ திமுகவையும் அதிமுகவையும் பயங்கரமா விமர்சிச்சு ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுத்துக்கும் எதிராக நாங்க ஒரு மாற்று அரசியலை வந்து மாற்று ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி ஒண்ணு அமைச்சது தான் ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் நம்ம பார்த்திருப்போம். அதற்கு முன்னாடி இந்த திமுக, இந்த அதிமுக, விசிகா இவர்களுடைய கூட்டணி எல்லாம் எப்படி இருந்திருக்கு அப்படின்றத இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தான் முதல் முதல்ல தேர்தல் அரசியல்ல களம் காண்றாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு இயக்கமாக தான் செயல்பட்டுக்கிட்டு வர்றாங்க. தேர்தல்ல சுத்தமா நம்பிக்கை இல்லாத, தேர்தலை புறக்கணிக்கணும்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு அரசியலை தான் திருமா அவர்களும் விடுதலை சிறுத்தைகளும் வந்து செஞ்சுக்கிட்டு வந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல தமிழ் மாநில காங்கிரஸ், அன்றைய மூப்பனாருடைய தலைமையில ரொம்பவுமே ஸ்ட்ராங்கா இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தல் ரஜினி அவர்கள் திமுக அப்புறம் தமாகவுடைய கூட்டணியை ஆதரிச்சு அவர்களுக்கு அமோகமான ஒரு வெற்றி கிடைச்சதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு வரைக்கும் தமாக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் பயணிச்சிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியா திமுக பாஜக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு இல்லையா, அந்த கூட்டணியில திமுக பாஜக கூட்டணியோட விசிக பயணம் பண்ணியிருக்காங்க. அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல ஐக்கிய ஜனதா தளம் அந்த கூட்டணியில வந்து பயணம் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல அதிமுகவுடையும் கூட்டணியில பயணம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதற்கு பிறகு திரும்பவும் திமுக கூட்டணி, திமுக கூட்டணியில இருந்துகிட்டு மது ஒழிப்பு மாநாடு ரெண்டாயிரத்தி பதினாறுல நடத்தினதுக்கு அப்புறம் தன்னுடைய இருப்பை காட்டிக்கணும் அப்படின்றதுக்காக ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் தனியா ஒரு மக்கள் நல கூட்டணி அமைச்சு தனியா போட்டிட்டார். தமிழக அரசியல் வரலாற்றுல இரண்டாவது முறையா தொடர்ந்து முதலமைச்சர் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு ஜெயலலிதா அவர்களுக்கு கிடைச்சது அப்படின்னா, அன்னைக்கு திருமாவளவன் அவர்களால் அவருடைய முயற்சியால ஒரு மக்கள் நல கூட்டணின்னு ஒரு கூட்டணி உருவாகி தனியா ஒரு மூன்றாவது அணியா நான்காவது அணியா போட்டியிடும்பொழுது அந்த இடத்துல உடைந்த ஒரு சில மூன்று சதவீத வாக்கு சதவீதம் வித்தியாசத்திலேயே வந்து பாத்தீங்கன்னா அதிமுக இரண்டாவது முறையாக தொடர்ந்து ஆட்சியை பிடிக்கிறதுக்கு ஒரு வழிவகை செஞ்சாரு அப்படின்னும் பரவலா பேசப்படுது. இதற்கு பிறகு இந்த கூட்டணி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து இப்ப வரைக்கும் திமுகவோட ரொம்ப ஐக்கியமா போய்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட கூட்டணி வரலாற்றை கொண்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய மாநாட்டுல தமிழ்நாட்டில் நடத்தி காட்டினாங்க. வரலாறு காணாத கூட்டம் வந்ததா அவங்களும் வந்து பேசிக்கிட்டாங்க. பல ஊடகமும் அதை பத்தி பெருசா வந்து சிலாகிச்சு பேசினாங்க. இவ்வளவு பெரிய கூட்டத்தை திருமாவளவனால் கூட்ட முடியுது அப்படின்னா ஒரு மிகப்பெரிய வாக்கு வங்கியை தமிழ்நாட்டுல வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கிட்டத்தட்ட ஆறு சீட்டு வரைக்கும் மக்களவை தொகுதியில கேட்பார் அப்படின்னு பேசப்பட்டது. அப்புறம் நான்கு தொகுதிகள் அவங்க கேட்கப்பட்டு வழக்கம் போல கொடுக்குற மாதிரி ரெண்டு தொகுதியை மட்டும்தான் திமுக பிரிச்சு கொடுத்தாங்க. ஆனா தன்னுடைய ஒரே எதிரியான பாஜக மதவாத சக்தியை எதிர்த்து நம்ம இந்த அரசியல் களத்துல வெற்றி பெறணும் அப்படின்னா திமுக கூட்டணியில இருக்கிறது தான் சரின்னு சொல்லி அவங்க கொடுத்த இரண்டு சீட்டுகளை மட்டும் வாங்கிக்கிட்டு அவங்க நின்று அந்த இரண்டு சீட்லையும் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. ஸோ நாற்பதுக்கு நாற்பது திமுக வெல்றதுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல ஒரு முக்கிய பங்கு ஆற்றுனதுல விசிகாவும் ஒரு ஒரு மிகப்பெரிய சக்தி அப்படின்னு சொன்னா அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாம இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அப்படின்றது இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை போல ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு தேர்தலாக தான் நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக மேல ஆன்டி இன்கம்பன்சி அப்படின்றது அதிகமாகவே இருக்கு மக்கள்கிட்ட. அதற்கு எதிர்கட்சியாக செயல்படக்கூடிய அதிமுக பலமிழந்து தனித்தனியா பிரிஞ்சு துண்டு துண்டா கிடக்குது. அதுவும் இல்லாம இவங்க எந்நேரம் வேணாலும் பாஜகவோட கூட்டணிக்கு போயிடலாம் அப்படின்ற ஒரு கட்டாயத்துல ஒரு ஒரு இழுபறியிலே போயிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ மக்கள் அவங்க பக்கம் போறதுக்கும் வாய்ப்புகள் கம்மியா இருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகம் அப்படின்றது விஜயால தொடங்கப்பட்டு இன்னைக்கு வந்து அதுவும் அரசியல் களத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிற்க போது பாஜக தலைமையிலான கூட்டணியும் அங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அரசியல் களத்துல நிக்க போறாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தன்னுடைய பார்கெனிங் பவரை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி கடந்த முறை வாங்கின ஆறு சீட்டை விட இந்த முறை அதிகமாக வாங்கணும். ஏன்னா ஆறு சீட்டு வாங்கி நாலு சீட் ஜெயிச்சிருக்காங்க. இந்த முறை அதிகமாக வாங்கணும், அதாவது இரட்டை இலக்கில் சீட்டு வாங்கணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திருமாவளவன் கொண்டு போயிட்டு இருக்காரு. ஸோ இன்னைக்கு திமுகவில் உதயநிதி ஸ்டாலினை எந்த அளவுக்கு முன்னிலைப்படுத்தி அவங்க வந்து அரசியல் செஞ்சுட்டு வராங்கன்னா, அதாவது கூட்டணி கட்சிகள் இல்லாமலே திமுக வந்து இருநூறு தொகுதிகளில் ஜெயிக்கும் அப்படின்ற அளவுக்கு பேசக்கூடியது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலேயே உதயநிதி அவர்கள் பேச்சை நம்ம கேட்டோம். இந்த இருபத்தி ஆறுலையும் அதே மனநிலையில் இருக்கிற போல தான் இருக்கு. அதற்கு பார்கெனிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்றதுக்காக தான் இப்போ அதிமுகவை இந்த மாநாட்டுக்கு கூப்பிட்டு தான் நான் பார்க்குறேன். ஸோ இது மட்டும் இல்லை, இது இன்னைக்கோட முடிஞ்சிட போறதில்ல. முக்கியமாக இதை ஏன் அக்டோபர் ரெண்டுல வைக்கிறாங்கன்னா, அவங்க சொல்ற காரணம் அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி, மது ஒழிப்புக்காக மிகப்பெரிய போராட்டங்களை எடுத்தவர் காந்தி அவர்கள். என்னதான் கொள்கை முரண் இருந்தாலும் அவருடைய ஒரு முக்கிய கொள்கையான மது ஒழிப்பு அப்படின்றது இன்னைக்கு சமுதாய சீர்கேடா இருக்கு. அதனால அந்த கொள்கையை நிறைவேற்றதுக்காக இந்த மது ஒழிப்பு மாநாட்டை அக்டோபர் ரெண்டாம் தேதி நடக்க நடத்துறதா விசிகா தரப்புல வந்து சொல்றாங்க. ஆனா எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, இப்போ செப்டம்பர் இருபத்தி மூணாம் தேதியோ இல்ல நாட்கள் தள்ளியோ தவெகவுடைய கட்சியின் முதல் மாநாடு நடக்க போகுது. அந்த மாநாட்டுக்கு இவரையும் அழைப்பு கொடுத்தா இவரும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தவெக தலைவர் விஜய் அவர்கள் தரப்புல திருமாவளவனுக்கு அழைப்பு போச்சு அப்படின்னா அவர் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அடுத்த நம்ம நடத்த போற மாநாட்டுக்கும் அவரையும் கூப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் மாசா இருக்கும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு மாநாட்டை ஏற்பாடு பண்ணி இன்னைக்கு அதிமுகவுக்கு ஒரு அழைப்பு கொடுத்ததா நான் பாக்குறேன். அதிமுக இந்த ஒரு சூழலை சரியா பயன்படுத்தி இந்த மாநாட்டின் மூலமா அவங்களுடைய கூட்டணிக்குள்ளார விசிகாவை இணைக்கணும் அப்படின்றதுல மும்முரமா இருக்கும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த சூழல் இப்படியே தொடருமா இல்ல இந்த இடத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல திமுக முட்டு வைக்குமா அப்படின்றது பொறுத்து தான் பார்க்கணும். ஸோ இந்த மாநாட்டின் மூலமா இவர், அதாவது தொல் திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய சுயநலத்தை தேர்தல் கூட்டணி பேரத்துக்காக சுயநலத்துக்காக இந்த மாநாடு நடத்துறாரா, இல்ல சாணக்கியத்தனத்தோட தன்னுடைய இன மக்களுக்கு அரசியல் அதிகாரம் வேணும், அது அதிகப்படியா தேவைப்படுது, தன்னுடைய பலத்தை நிரூபிச்சு அதற்கு நேரடியா எங்களுடைய தகுதிக்கு ஏற்றாற் போல தொகுதிகள் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு அப்படின்றத நீங்க நினைக்கிறீங்களான்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நான் உங்க வேலூர் என்கேஆர். நன்றி, வணக்கம்.